கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேத வசனம் சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்றாம் வசனம். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை நான் சொல்லும்போது உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு அடையாத அடையாதபடி செய்யும் சொல்றார். பைபிளில் பார்த்தீங்கன்னா கர்த்தரை முழுமையாக நம்பியிருந்த ஒருவர் கூட வெட்கப்பட்டு போனது கிடையாது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இருக்கட்டும், தானியேலா இருக்கட்டும், தாவீதா இருக்கட்டும், யாருமே கர்த்தரை, யோபுவா இருக்கட்டும், கர்த்தரை முழுமையாக பட்டிருந்தாங்கன்னா வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள் வந்திருக்கலாம், அநேக சிறுமை, அநேக இழப்புகள் வந்திருந்தாலும் கர்த்தர் எல்லாமே திருப்பி கொடுத்துருப்பார். எந்த விஷயம் வெட்கப்பட்டு மாட்டாங்க. அந்த எந்த விஷயம் கர்த்தர் வெட்கப்பட்டு அனுமதிக்க மாட்டார். நம்ம முழு முழு இருதயத்தோடு, நம்ம வாயில் மட்டும் இல்லை, முழு இருதயத்தோடு உண்மையாக அவங்க வாழ்க்கையிலையும் பரிசுத்தத்தோடு ஒரு நம்பிக்கையோடு காத்திருந்தாங்கன்னா அவங்க கர்த்தர் வெட்கப்பட்டு விட்டதே கிடையாது வேதத்துல. இந்த வேலையிலுமே நீங்கள் ஏதாவது காத்திருக்கலாம், அநேக காரியங்களுக்கு காத்திருக்கலாம். அதோ நீங்க க- நீங்க நம்பி கர்த்தரை நம்பிட்டு இருக்கலாம், ஒரு காரியத்துக்காக கர்த்தரை நம்பிட்டு இருக்கலாம். ஐயோ, ஆனா உலகத்தில் சொல்லுவாங்க இது வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். நீங்க எந்த விஷயம் வைக்க முடியாதபடி கர்த்தர் கண்டிப்பா உங்களுக்கு மீட்பார். ஆனா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களோ அதான் பண்ணா போதும். அவங்கெல்லாம் தன் வாழ்க்கையில கர்த்தர் தனிப்பட்ட வாழ்க்கையில பரிசுத்தத்தோடு கர்த்தருக்கு பிரியமாக காத்திருந்தாங்க. இந்த கர்த்தரை நம்பி இருந்தாங்க, அவங்க வெட்கப்பட்டு போகவே இல்லை. இந்த வேளையில் நம்ம அப்படி இருப்போமானால், நம்ம வாழ்க்கையை ஒரு விஷயம் சரிப்படுத்தி, ஏதாவது பாவங்கள் இருக்குமானால், ஏதாவது மீறுதல்கள், ஏதாவது கீழ்ப்படியாமை ஏதாவது இருக்குமானால் அதை மட்டும் சரி செஞ்சு நம்ம ஒப்புரவாகவும், நீங்க ஏதாவது எந்த விஷயம் நம்பிட்டு இருக்கீங்களோ நீங்க கண்டிப்பா அந்த காரியத்தை செய்து தருவார். இப்படி யாராவது அண்ணா, நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்க எனக்கு பரிசுத்தமாகி கத்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலுமே கர்த்தர் அற்புதம் செய்வார். நீங்க எங்கெல்லாம் வெட்கப்பட்டு எங்கெல்லாம் வெட்கப்படுறதுக்கு எதுவாக சூழ்நிலை இருந்தாலும் அது எந்த வெட்கமும் உங்களை ஆளாதபடி அதில் ஒரு ஜெயத்தோடு தருவார். இந்த ஜெயம் வந்து அநேக ஜனங்களுக்கு முன்பாக சாட்சியாக மாற்றுவார். அநேக ஜனங்கள் தேவன் வருவதற்கு நீங்க காரணமா இருப்பீங்க. இந்த பூமியில எல்லாருக்கும் சாட்சியோட வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு தேவன் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.